அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இலங்கையிலே மிக முக்கியமாக எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற விடயமும், அதே போன்று இம்முறை பாராளுமன்றத்தை யார் கைப்பற்றப் போகின்றார் என்ற நிலைப்பாடும் தான் அதிகமாக கேள்விக்குறியாக இருக்கின்ற போது, குறிப்பாக வடக்கிலே யாழ்ப்பாணத்திலும் அதே போன்று கிழக்கை பொறுத்தவரையிலே மட்டக்களப்பிலும் தான், அது இலங்கை முழுவதுமே பார்க்கின்ற போது அதிகளவான சுயேட்சை குழுக்கள் போட்டியிடப் போவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது இந்த தேர்தலிலே. இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதுவும் அதிகளவான சுயேட்சை குழு போட்டியிடுகின்ற போது தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற பிரதான கட்சிகளும் பிரிந்து போட்டியிட்டால் நிச்சயமாக அவர்களுக்கான வாக்கு அல்லது அவர்களுக்கான உறுப்புரிமை என்பது கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நாளை, அதாவது நாளை 4ஆம் திகதி முதல் எதிர்வருகின்ற 11ஆம் திகதி வரையிலேயே இந்த வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பணிகள் இடம்பெற இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நாளை 4ஆம் திகதி 9 மணி முதல் இந்த வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பணி ஆரம்பிக்கப்பட்டு 11ஆம் தேதி வரையிலே இடம்பெறும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த கட்டுப்பணம் செலுத்துகின்ற பணிகளும் இடம்பெற்று வருகின்றது. எனவே இப்போது தேர்தலுக்கான முன்னெடுப்புகளும் தீவிரமடைந்து வருகின்ற போது இப்போதைய இந்த அரசியலே ஒரு அமைச்சராக இருக்கிற மிக முக்கியமான அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவது உறுதி என்பதை தெரிவித்திருக்கின்றார். இதுவரையிலே இருந்த ஜனாதிபதிகள் அரசியல் கைதிகளை ஒன்று இரண்டாகத்தான் விடுவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் விஜித ஹேரத் குறிப்பிட்டிருக்கிறார், தங்களுடைய ஆட்சியிலே அரசியல் கைதிகள் அனைவருமே விடுவிக்கப்படுவார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றார். அத்தோடு அரசியல் அமைப்பிலே மாற்றத்தை செய்து இனப்பிரச்சினைக்கான தீர்வையும் கொண்டு வருவேன் என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டதாகவும் விஜித ஹேரத் குறிப்பிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலே ஏற்கனவே டீல் இருப்பதாகவும் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை அவர்கள் முன்னிறுத்தியதற்கு காரணம் இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான டீல் தான் என்ற அடிப்படையிலேயே இப்போது முஸ்லிம் காங்கிரஸ் இப்போது குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையில் எதிர்வருகின்ற 11ஆம் மாதம் 14ஆம் தேதி பொது தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற இருப்பதனால் இப்போது கட்டுப்பணம் செலுத்துகின்ற பணிகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இலங்கை முழுவதுமே பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கிலே தான் அதிகமான சுயேட்சை குழுக்கள் போட்டியிட போவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டம் வடக்கிலும் கிழக்கை பொறுத்தவரையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலும் தான் அதிகளவான சுயேட்சை குழுக்கள் போட்டியிட போவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அதிகளவான சுயேட்சை குழுக்களினுடைய போட்டியின் காரணமாக மிக முக்கியமான கட்சிகள், அதுவும் தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகளினுடைய ஆசனம் அல்லது அவர்களுக்கான உறுப்புரிமை என்பது பாராளுமன்றத்துக்குள்ளே இல்லாமல் போக போகின்றது என்பதுதான் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், வாக்கு சிதறல்களும் அதிகரிக்கப் போகின்றது. அதே போன்று வடக்கிலும் கிழக்கிலும் பார்க்கின்ற போது பல தமிழ் தேசிய கட்சிகள் பிரிந்து போட்டியிடப் போகின்றார்கள். இதுவும் இதற்கான ஒரு காரணமாக இருக்க போகின்றது. அப்படி இருக்கின்ற போது அதிகளவான சுயேட்சை குழுக்கள் களமிறங்கி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 38 வரையிலான சுயேட்சை குழுக்கள் களமிறங்கி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது.
அதோடு நாளை 4ஆம் திகதி முதல் எதிர்வருகின்ற 11ஆம் திகதி வரையிலே இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான பணிகள் இடம்பெறும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு கட்சிகளும் தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். அத்தோடு வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே பல இளைஞர்கள் இப்போது ஒன்றிணைந்து, இளைஞர் குழுக்கள் ஒன்றிணைந்து குறிப்பாக சுயேட்சை குழுக்களாக போட்டியிட தயாராகவும், அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவான நிலைப்பாட்டிற்கும் வந்திருக்கின்றார்கள். இப்படி ஒரு ஜனாதிபதி யாருக்குமே கிடைத்திருக்க மாட்டார்கள் என்ற அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். எனவே இதனால் தாங்கள் இந்த பொது தேர்தலிலே ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கவைத்தான் நாங்கள் ஆதரிக்கப் போகின்றோம் என்பது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஒரு சில இளைஞர் குழுக்கள் சேர்ந்தவர்கள் உருவாக்கி இருக்கின்ற அவர்களுடைய திட்டமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது அனுரகுமார திசாநாயக்கவும் தெரிவித்திருக்கின்றார், தேர்தல்கள் எந்த விதமான இடர்பாடுகள் பாடுகளும் இல்லாமல் இடம்பெறும் என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். திரைசேரிக்கும் இப்போது தேர்தலுக்கான செலவினம் சார்ந்து பணம் கோரப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் பிரதிநிதித்துவம் என்பது இம்முறை குறைய போகின்றது. அதுவும் தமிழ் தேசிய பரப்பிலே வரப்போகின்ற பிரதிநிதித்துவம் என்பது குறைந்து இலங்கையினுடைய பிரதானமான சிங்கள தரப்பு, அதாவது பிரதானமான தென்னிலங்கை கட்சிகளுக்கான வாக்கு வங்கியானது அதிகரிக்கப் போகின்றது. இதற்கு காரணம் அனுர அலை இப்போது வீசுகின்றது இதற்கான காரணமாக இருக்கின்றது. அத்தோடு தமிழ் தரப்புகளுடைய ஒற்றுமை இனமும் இதற்கு காரணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் தரப்புகள் சார்ந்து இப்போது ஒற்றுமையாக இருக்கும்படி இந்தியா வலியுறுத்துகின்றது. இன்னும் பல சிவில் சமூக அமைப்புகள் வலியுறுத்துகின்றார்கள். இருந்தாலும் தமிழ் தரப்புகள் இதை கேட்ட பாடாக இல்லை. ஆனாலும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போதும் அதே போன்று அடைக்கலநாதன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போதும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விடும் தாங்கள் பிரிந்து போட்டியிட்டார். இதனால் திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலே ஒன்றிணைந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ஏனைய பகுதிகளிலே பிரிந்துதான் போட்டியிடுவோம் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது எங்கு கொண்டே முடிக்கப் போகின்ற இந்த விடயத்தை என்பது தெரியவில்லை. அதோடு எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த தமிழரசு கட்சி, அதாவது ஏனைய கட்சிகளுக்கு நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட அழைப்பு விடுத்திருக்கின்றோம். ஆனால் அவர்கள் வராத போது நாங்கள் தனித்து போட்டியிட தயார். அப்படி தனித்து போட்டியிடுகின்ற போது பழையவர்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்க மாட்டோம், இளையவர்களையும் கல்வி தகமையுடையவர்களையும் நாங்கள் உள்வாங்க போகின்றோம் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதற்கு முன்னர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் நின்று பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து பின்னர் இடம்பெற்ற தேர்தல்களிலே தோல்வி அடைந்திருந்தால் அவர்களையும் நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்று. இதிலே ஒரு விடயம் புலப்படுகின்றது. இப்படியானவர்கள் இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இரண்டு பிரிவுகள் இருக்கின்றது. ஒன்று ஸ்ரீதரன் அணி என்று சொல்லலாம், ஒன்று சுமந்திரன் அணி. எனவே இந்த கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே நின்று, கடந்த முறைக்கு முதல் முறை பாராளுமன்ற தேர்தலிலே நின்று கடந்த முறை தோற்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். கொஞ்சம் அனுபவம் வாய்ந்தவர்களும் பெரியவர்களும் பலர் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கான ஒரு பலமான அடியாக இருக்குமோ சுமந்திரன் அவர்களுடைய கருத்து என்பதுதான் பலரும் இப்போது குறிப்பிடுகின்ற விடயமாக இருக்கிறது. எனவே புதியவர்களை உள்ளே கொண்டு வரப்போகின்றோம், இதைத்தான் மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள், மாற்றத்தை எதிர்பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே புதியவர்கள் என்றால் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் வழிவிடுவாரா என்ற ஒரு கேள்வியையும் பலர் எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம், சுமந்திரன் அவர்களும் பழையவர் தானே என்ற அடிப்படையில். எனவே தமிழரசு கட்சி இப்படியான முடிவை எடுத்து முன்னகர்த்தி செல்கின்ற போது ஏனைய கட்சிகளும், அதுவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் போன்றவர்களும் இப்போது தனித்து போட்டியிட தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் ஒன்றிணைவு என்பது மிக முக்கியம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற போது கொழும்பிலே ஒரு கலந்துரையாடல், அதுவும் முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு குற்றத்தை இப்போது சுமத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் இடையே ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பினுடைய நோக்கம் அல்லது சந்திப்பு ஒரு விடயத்தை புலப்படுத்துவதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். காரணம், அதாவது ஸ்ரீதரன் அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவை ஆதரிக்கவில்லை, தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்திருந்தார். இருந்தாலும் இந்த இலங்கையுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற இந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஸ்ரீதரனை ஏன் சந்திக்க வேண்டும், ஏனையவர்களை சந்தித்திருக்கலாம் தானே. அப்படி இருக்கின்ற போது ஸ்ரீதரனுக்கும் அவருக்கும் இடையிலே டீல் ஏதும் இருப்பதாகவும் ஒருவேளை பொது வேட்பாளரை ஆதரிக்கும்படி அவர்தான் கட்சியை உடைத்து விட்டாரோ என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பி இருக்கின்றது முஸ்லிம் காங்கிரஸ். எனவே இப்படி இருக்கின்ற போது பலதரப்பட்ட பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்த விஜித ஹேரத் அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அரசியல் தீர்வு, அதாவது தமிழர்களுடைய இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வை அரசியலமைப்பின் மாற்றத்தை ஏற்படுத்துவதனூடாக, அதாவது புதிதாக ஒரு பாராளுமன்றம் அமைந்த பின்னர் அந்த பாராளுமன்றத்துக்குள்ளே பேசி அது மாத்திரமல்ல மக்கள் மத்தியிலே வாக்கெடுப்பையும் நடத்தி புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்குதல். அப்படி அந்த அரசியலமைப்பை உருவாக்குவதனூடாக தமிழ் மக்களினுடைய அதாவது இலங்கையினுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வை காண்தல் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு உறுதிமொழியாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அரசியல் கைதிகள் அத்தனை பேருமே விடுவிக்கப்படுவார்கள் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். ஏதோ ஒரு மன நிம்மதியான ஒரு விடயமாகவே இருக்கின்றது. எனவே இப்போது இந்த விடயங்கள் தான் அதிகமாக இலங்கையிலே பேசுபொருளாக இருக்கின்ற போது பொருட்களினுடைய விலைகளும் குறைக்கப்பட்டு வருகின்றது. அத்தோடு இப்போது தேர்தலுக்கான நடவடிக்கைகளும் இடம்பெறுகின்ற போது ஒரு சில செயற்பாடுகளை ஜனாதிபதி சார்பில் ஜனாதிபதி செய்ய வேண்டாம் அல்லது மக்கள் சலுகைகளை, குறிப்பாக மீனவர்களுக்கு விவசாயிகளுக்கு வழங்க இருந்த சலுகைகளை இப்போது தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்தலின்படி இப்போது தடுத்து நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். தேர்தல்கள் ஆணைக்குழு மக்களுக்கு இப்போது அதை செய்ய வேண்டாம், தேர்தல் முடிந்த பின்னர் செய்யலாம் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அப்படி செய்தால் தேர்தலுக்கான ஒரு வாக்கு சேர்க்கின்ற பணியாக அமையும் என்ற அடிப்படையிலே இந்த அறிவுறுத்தலை விடுத்ததனால் இப்போது பல பணிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நாமல் ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கிறார் அல்லது ஒரு சவால் ஒன்றை விடுத்திருக்கின்றார். நாங்கள் பண மோசடி செய்தோம், ராஜபக்சக்கள் பண மோசடி செய்தார்கள், நிதி மோசடி செய்தார்கள், சொத்து குவிப்பு செய்திருக்கின்றார்கள் என்று பல காலமாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குறிப்பிட்டு வருகின்றார். எனவே இப்போது அதை நிரூபித்து காட்டுங்கள் பார்ப்போம் என்ற அடிப்படையிலே சவால் விட்டிருக்கின்றார். இந்த உகண்டா போன்ற நாடுகளில் எங்களுக்கான நிறுவனங்கள் இருப்பதாகவும் அங்கே சொத்துக்களை குவித்து வைத்திருப்பதாகவும் குற்றம் சுமத்தி இருந்தார் கடந்த காலங்களிலே. எனவே இது அவருக்கு தகுந்த காலம், ஜனாதிபதியாக இருக்கின்றார், நிரூபித்து காட்டும்படியும் சொல்லியிருக்கிறார். எனவே இப்போது தன்னுடைய வாயை கொடுத்தே கெட்டு போய் விடுவார் தெரியாது. காரணம், பல ஊழல்களும் பல மோசடிகளும் அவர்கள் சார்ந்து இடம்பெற்றிருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். ஒருவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதுகளையெல்லாம் துருவி துருவி வெளியே எடுக்க நினைத்தால் பலர் சிக்குவார்கள் இந்த ராஜபக்ச குடும்பத்தில் இருந்து. உண்மையிலே நாமல் ராஜபக்ச சிக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
யோசித்த ராஜபக்ச கூட சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, நாமல் ராஜபக்சவுடைய தம்பியார். அப்படியான பலதரப்பட்ட விடயங்கள் இருக்கின்ற போது இப்போது தன்னுடைய வார்த்தையை விட ஆரம்பித்திருக்கின்றார் இந்த நாமல் ராஜபக்சவும். எங்கே நாங்கள் பண மோசடி செய்தோம், எங்கே நாங்கள் ஊழல் செய்தோம், நிரூபித்து காட்டுங்கள் என்ற அடிப்படையில் சவால் விட்டிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் அது நடக்குமா என்பதை. காரணம், இந்த மஹிந்த தரப்பை நாங்கள் குற்றம் இழைத்திருந்தால் அவர்களை நாங்கள் நீதிமன்றத்திலே நிறுத்துவோம் என்பது அனுரகுமார திசாநாயக்க இதற்கு முன்னர் சொல்லியிருந்த கருத்துக்களிலே ஒன்றாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதோடு இன்றைய தினம் பல அமைச்சு பதவிகளை இப்போது அனுரகுமார திசாநாயக்க இன்று பொறுப்பேற்றிருக்கின்றார். இதில் மிக முக்கியமான விடயம் நான் பார்க்கிற போது கடல் தொழில் அமைச்சு, அதே போன்று விவசாயம், அதே போன்று நீர் வளங்கள் வடிகால் அமைப்பு, நீர் வளங்கள் வடிகால் அமைப்பு சபை, அப்படியான பலதரப்பட்ட அமைச்சுக்கள் இப்போது அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்றிருக்கின்றார். எனவே இதற்கு முன்னரும் பல அமைச்சுக்கள் அவர் வயம் இருந்தது. பாதுகாப்பு தொடர்பான அமைச்செல்லாம் அவரிடம் தான் இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இப்போது கடல் தொழில், விவசாயம், அதே போன்று நீர் வளங்கள், நீர்ப்பாசனம் போன்ற பலதரப்பட்ட அமைச்சு பதவிகளை இப்போது தன்மையப்படுத்தி இருக்கின்றார். எனவே வெறுமனே 4 பேர் இருந்து கொண்டு இப்போது நாட்டை கொண்டு செல்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அத்தோடு அனுரகுமார திசாநாயக்க முன்வைக்கின்ற செயற்பாடுகள் மக்கள் நலன் சார்ந்ததாக இருப்பதாகவும் அதிகளவான ஆதரவுகள் பெருகி வருகின்றது. தமிழ் தேசிய கட்சிகளினுடைய உடைவின் காரணமாக இப்போது பல குழுக்கள், அதுவும் பல இளைஞர் குழுக்கள் இந்த இலங்கையில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தை அல்லது இலங்கையில் ஏற்பட்ட இளைஞர்களினுடைய இந்த புரட்சியை இப்போது மையமாக கொண்டு இளைஞர் அணிகள் இப்போது ஒவ்வொரு குழுக்களாக தாங்கள் தாங்களாகவே சுயேட்சையாக களம் இறங்கி ஏதேனும் ஒரு பாராளுமன்ற உறுப்புரிமையாவது பெற வேண்டும் என்று களமிறங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இது எங்கே தாக்கம் செலுத்தப் போகின்றது என்று பார்க்கின்ற போது இது அவர்கள் செய்வது பிழை அல்ல, மாறாக தமிழ் தேசிய கட்சிகளும் இப்போது பிரிந்து நிற்பதனால் இது எங்கே கொண்டே தாக்கத்தை செலுத்தப் போகின்றது என்று பார்க்கின்ற போது தமிழ் தேசிய பரப்பிலிருந்து செல்கின்ற உறுப்பினர்கள், அதாவது பிரதிநிதிகளுடைய எண்ணிக்கையை தான் இது குறைக்கப் போகின்றது. இது யாரும் மறுத்துவிட முடியாத விடயமாக இருக்கின்றது. எனவே இதை உணர்ந்து செயற்படுவார்கள் தமிழ் தேசிய கட்சிகள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அவர்கள் நன்கு இதை உணர்ந்து கொண்டால் இதை மாற்றியமைப்பார்கள். இல்லையேல் நான் தான் நீதான் பெரியவன் என்றால் இது நிச்சயமாக நடக்காது. பிரதிநிதித்துவம், மக்கள் பிரதிநிதித்துவம் என்பது குறைந்து போகும் என்பதுதான் உண்மையான விடயம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் இப்போது மீண்டும் ஒரு தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. என்ன நடக்க போகின்றது? யார் இந்த பாராளுமன்றத்தை தன்வயப்படுத்த போகின்றார்கள்? இப்போது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இருக்கின்றார். ஒருவேளை பாராளுமன்றத்தை இந்த ஐக்கிய மக்கள் சக்தியினர் தான் கைப்பற்றப் போகின்றார்களா, அல்லது ஐக்கிய தேசிய கட்சியினர் கைப்பற்றப் போகின்றார்களா, அல்லது ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த அந்த கூட்டணியினர் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுடைய சிலிண்டர் சின்னம், இந்த எரிவாயு கொள்கலன் சின்னத்தை தங்களுடைய சின்னமாக கொண்டு போட்டியிடப் போகின்றார்கள், அவர்கள் தான் பாராளுமன்றத்தை கைப்பற்றப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே இப்போது தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஒருவேளை இம்முறை பாராளுமன்றம் அதுவும் தேசிய மக்கள் சக்தி கைவசம் வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் தேசிய மக்கள் சக்தியை போட்டியிடப் போகின்ற எல்லோருமே இந்த பாராளுமன்ற தேர்தலிலே பெரிதளவிலே வெற்றி பெற்றவர்கள் இல்லை. மாறாக அவர்கள் இரண்டாம் மூன்றாம் நிலையைத்தான் பிடித்திருந்தார்கள் ஒவ்வொரு தேர்தல் மாவட்டங்களிலும். அப்படி இருக்கின்ற போது இம்முறை அவர்களுக்கு ஒரு சவாலாகத்தான் இருக்கும். ஆனாலும் அனுரகுமார திசாநாயக்கனுடைய திட்டங்களும் வளர்ச்சி, மிகப்பெரிய வளர்ச்சியும் திடீர் மாற்றமும் அவர்களுக்கான வாக்கு வங்கியை அதிகரித்திருக்கின்றது என்பது மறுத்துவிட முடியாத விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த பாராளுமன்றத்தை யார் கைப்பற்றப் போகின்றார் என்பதை. இது சார்ந்து தகவல்கள் செய்திகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.